அனைவருக்கும் வணக்கம். நான் oh indiapenne bharathi பேசுகின்றேன். நாளைக்கு பிரதோஷம், அதுக்கப்புறம் மாசி மகம், அதுக்கப்புறம் ஹோலி. ஹோலி தான் அன்றைக்கி பூரம் நட்சத்திரம், அதுக்காக அப்படி போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமை வந்து காரடியான் நோன்பு, ஷடசீதி புண்ணிய காலம்ன்றது. அதே சமயத்தில் மத்தியானம் வெள்ளிக்கிழமை மத்தியானம் 12 ஒரு ஏறக்குறைய 1 மணி வரைக்கும் பௌர்ணமி இருக்குது. மதியத்துக்கு மேலே வெள்ளிக்கிழமை மதியத்துக்கு மேலே வந்து பிரதமை. அந்த 4 நாள் பற்றியுமே சேர்த்த மாதிரி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். ஒவ்வொரு மாதத்துலேயுமே வர பௌர்ணமி சமயத்தில் ஒரு முக்கியமான நாள் வரும். அதாவது வந்து எப்படி தைப்பூசம் இதில் தை மாதத்தில் வர மாதிரி மாசி மகம் இப்போ வருது. பங்குனி சமயத்தில் பங்குனி உத்திரம் வரும். அந்த மாதிரி தான் வரும். ஆனால் ஒவ்வொரு பௌர்ணமிக்குமே ஒவ்வொரு அமாவாசைக்கு முன்னாடியுமே ஒரு பிரதோஷம் வருது. அப்போது அந்த சிவனை நம்ம வந்து தைப்பூசத்துக்கு வர சிவனை ஒரு மாதிரி பார்க்கணும், மாசி மகத்துக்கு வர சிவனை ஒரு மாதிரி பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு அமாவாசை பௌர்ணமிக்கு முன்னாடியே பிரதோஷம் வருது இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி அந்த பிரதோஷத்துக்கு நம்ம பார்க்கணும். ஆனால் எப்படி சிவனை நீங்கள் பார்த்தாலும் ஒன்று சிவனை வந்து நீங்கள் வெறும் மைண்டில் நெத்தி பொட்டுக்கு நடுவில் வச்சு ஓம் சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய சொல்கிறது ஒன்று. அதை நான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அந்த சிவனை உங்களுக்கு ஈர்க்கிறதுக்கு ஒன்றே ஒன்று, அந்த முழுக்க சிவனுடைய உருவம். நான் சொல்கிறது லிங்கம் அல்லாத சங்கர் தோற்றம், அந்த ஃபுல்லாக சிவன் மாதிரி இருக்குது. அந்த ஜடாமுடி, ஜடாமுடியிலேருந்து வருகின்ற கங்கை நீர், அதுக்கப்புறம் அப்படியே தலையிலேருந்து நெத்திக்குவாங்க. அது வந்து அந்த மூன்றாம் கண்ணுன்றது மூணு கண்ணையுமே சேர்த்த மாதிரி, அந்த 2 கண்ணு, அந்த நெற்றி கண்ணு, அந்த 3 கண்கள், அப்புறம் பிறை நிலா, அந்த தலையில் இருக்கின்ற அந்த பிறை சந்திரன், அதுக்கப்புறம் கழுத்தை சுற்றி இருக்கின்ற பாம்பு, அதுக்கப்புறம் அந்த கழுத்துலலாம் தொங்கிட்டு இருக்கிற ருத்ராட்சம், அதுக்கப்புறம் கையில் இருக்கின்ற உடுக்கை, அதுக்கப்புறம் காதில் இருக்கின்ற குண்டலங்கள், கையில் இருக்கின்ற கமண்டலம், அதுக்கப்புறம் சூலம், அதுமா அவர் உட்கார்ந்துட்டு இருக்கிற புலித்தோல், அதுக்கப்புறம் வந்து நாகலிங்கம் பூ, அதுக்கப்புறம் அரச மரம், அதுக்கப்புறம் வந்து லிங்கம், இது வில்வ மரம், அதுக்கப்புறம் பனிப்பாறைகள். பனிப்பாறைகள்னால் அவர் பின்னாடி அப்படியே இமயமலை மாதிரி வெள்ளையாக இருக்கிறது தான் பனிப்பாறை. இதுங்களை தான் அந்த ஸ்ட்ரக்சர் ஃபுல்லாகவே அந்த தோற்றத்தை இப்போ நம்ம மொத்தமாகவே சிவன்னா நம்ம அப்படி தானே நினைக்கிறோம், அது அந்த தோற்றத்தை அப்படியே கொண்டு வரணும். அதில் முக்கியமாக அந்த நந்தின்றதும் நினைக்கணும். அதை நெத்தி போட்டுக்கு நடுவில் வச்சு வர்றது. இது எப்படிப்பட்ட சிவனுக்கும் இதுதான் மெயின் நம்ம ஈர்க்கிறதுக்குன்னு சொல்லலாம். உட்காந்துக்கிட்டு போயிட்டு அதுக்குன்னு பண்ணுறதில்ல. நீங்கள் ஒரு பஸ்ஸில் பயணிக்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு இடத்துல போகிறீங்க, எங்கே இருந்தாலுமே செய்துட்டுருக்கிற வேலை செய்துட்டுருக்கிற இடத்துலையே கூட ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, இந்த விஷயத்துலேருந்து எப்படி நம்ம மீளணும்னு நினைக்கிறப்போ இந்த தோற்றத்தை நான் சொல்கிற இந்த விஷயத்தை அந்த நெத்தி போட்டுக்கு நடுவில் எடுத்துன்னு வந்து சிவனை ஈர்த்து நல்லா கான்சன்ட்ரேஷன் பண்ணி அந்த சிவனை வந்து நீங்கள் உங்களுடைய விஷயத்தை முதல்ல கொஞ்ச நேரம் அதையே இருக்கணும். ஒரு 5 நிமிஷத்துக்காவது அந்த நான் சொன்ன அந்த தோற்றத்துலேயே இருக்கணும். வேறு எதை பற்றியும் கேட்கக்கூடாது. அப்போ போய் வேண்டுதல்லாம் வைக்க வேணாம். அட்லீஸ்ட் 5 மினிட்ஸ் ஃபஸ்ட்டு பேசாமல் மட்டும் அதை நெத்தி போட்டுக்கு நடுவில் பார்த்துட்டு அப்புறம் உங்களுக்கு இருக்கிற விஷயத்த சொல்லி, இதுலேருந்து நான் எப்படி ஃப்ரீயாக போகிறேன், இந்த விஷயம் எப்படி முடிய போகுது அப்படின்னு சொல்லுங்கள், அப்படின்னு பண்ணுங்கள். ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே சிவன் சம்பந்தப்பட்ட ஏதோ ஒரு விஷயத்தை பெயர் மூலமாகவோ நிறத்தாலேயோ நீங்கள் பார்த்துருவீங்க உங்களை சுற்றி. அது எதுக்குன்னா நீங்கள் அந்த ஈர்த்தீங்கல்ல, அது நடந்துருச்சுன்னு அர்த்தம், அவர் பார்த்துட்டாருன்னு அர்த்தம், நீங்கள் சொன்னதை அவர் கேட்டுட்டாருன்னு உங்களுக்கு தெரியறதுக்கு தான் அது பிரதோஷம். ஆனால் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, ஒவ்வொரு மாதம் ஒன்று ஒன்று ஒரு ஒரு பண்டிகை வருதுன்னா அது கூட அந்த சிவனை எப்படி பார்க்கணுன்றதுக்குன்னா, நான் ஏற்கனவே சொல்லிகிட்டே வரேன். அவர் அந்த ஒரு கதை மாதிரி நடுவில் நடுவில் முருகரை பற்றி சொல்லும் போதெல்லாம் சொல்கிறேன். இந்த காமனை எரித்ததுன்னு ஒரு விஷயம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரதி மன்மதன் விஷயம். அந்த ரதி மன்மதன் விஷயமே இந்த ஹோலி சமயத்தில் நடந்த விஷயந்தான். இந்த பௌர்ணமி சமயத்தில் வருகின்ற மாசி மகம்ன்றதே வந்து அந்த ஹோலின்றதும் அந்த ரதி மன்மதன் எரிப்புன்ற ஒரு விஷயந்தான். இதில் ரெண்டு விஷயம் நடந்தது. இந்த இடத்துல அசுரர்கள் ஒன்று சிவனை நோக்கி பயங்கரமான தவம் பண்ணி அது பண்ணி இது பண்ணி வரத்தங்களெல்லாம் வாங்கிட்டாங்க, வித விதமாக வாங்கிட்டாங்க. அதில் தான் இந்த தாரகாசுரன், சிங்கமுகன், இது வந்து இந்த அஜமுகி இவங்கெல்லாம். அதே மாதிரி பிரம்மன் கிட்ட அதை வந்து அவங்களெல்லாம் ஒழிக்கிறதுக்கு தான் இவர் முருகனை உருவாக்கினார். அந்த கான்செப்டில் தான் உங்களுக்கு இவர் பிரம்மன் கிட்டேருந்து வரம் வாங்கிட்டாங்க. இரண்ய கசிபுன்றவர் வந்து பிரம்மன் கிட்ட, அவங்களும் அவரும் அசுரர், அவங்க பொண்ணு பையனும் அசுரன் தான். ஆனால் அவங்க பொண்ணு பேர் தான் இது ஒலினி அந்த பேர். அதனால தான் அது ஹோலி. அது அவ வந்து நெருப்பில் எரிஞ்சிடுறா, அதுதான் ஹோலி பண்டிகைன்னு சொல்லிட்டு வருது. ஆனால் அந்த அந்த எப்படி சிவனுக்கு வந்து இந்த தாரகாசுரன் இவங்களுக்கெல்லாம் ஒரு வரத்தை வாரி கொடுக்குற மாதிரி தான் அந்த அசுரர்கள்லாம் ரொம்ப நாளாக தவம் பண்ணின்னு இருந்ததுனால பிரம்மன் கொடுக்குறாரு அவங்களுக்கு வாரி. அப்போது இங்கே எப்படி முருகர் அவங்கள போட்டு தள்ளுற மாதிரி இவர் பண்ணுறாரு, அதை விஷ்ணு பகவான் வந்து அந்த விஷயத்துக்கு வந்து பண்ணுறாரு. ஏன்னா அந்த இரண்ய கசிப்பினுடைய பையனே வந்து ரொம்ப பக்தியாக இருக்கிறாரு அந்த விஷ்ணு மேலே. அதனால் வேண்டி அந்த அந்த பெத்த பையனையே வந்து தன்னுடைய பிடிக்காதவங்க மேலே பக்தி வச்சுங்கிறாங்கன்றதுக்காக தன் பையனையே கொல்றதுக்கு பார்க்குறார் அந்த இரண்ய கசிப்புன்ற ராட்சசன். நிறைய நம்ம கதைகள் அப்படி தான். எப்படி இவர் வந்து கம்சன் வந்து உங்களுக்கு கண்ணனை வந்து குழந்தை உங்களுக்கு எட்டாவது குழந்தை உங்களுக்கு அவங்களால ஆபத்து இருக்குதுன்னு சொன்னோம்னா அவங்கள குழந்தையா இருந்தால் கூட கொன்னுடணும்னு பார்க்குறீங்களா? அந்த மாதிரி வந்து நம்மளுடைய புராண கதைகளில் வந்து நான் அதனால தான் திரும்ப திரும்ப சொல்கிறது, சில நட்சத்திரங்கள் முன்ஜென்ம கர்மாக்கள் அது கடவுளுக்கே ஆனாலும், சிவன் திரும்ப திரும்ப சொல்கிறார், அது கடவுளே ஆனாலும் பிரபஞ்சத்தில் சில விஷயங்கள் இப்படி தான் இன்றைக்கி தான் இப்படி தான் நடக்கணும்னு இருக்குது, அப்படி தான் நடக்கும். சில விஷயத்த மாற்ற முடியாது. கடவுளாக இருந்தால் கூட அதுக்கு நிறைய பிரயத்தனம் பண்ணணும். இப்படியெல்லாம் பண்ணி நீ போய் பார்வதி தேவியை போயிட்டு அந்த இடத்துல நீ வந்து மனுஷனாக பிறந்துடுன்னு சொல்லி அப்புறம் இவரும் அதே மாதிரி பிறந்து வந்து அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் சில சில வாழ்க்கை முறைகளை சில விஷயங்களை செஞ்சு இந்த இத்தனை பேருக்கு நீங்கள் அதை பண்ணி அப்புறம் தான் நீங்கள் அந்த இதுலேருந்து விடுபடுவீங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான பிரபஞ்ச கதைகள் இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் அந்த இரண்யகசிபு என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கடவுள் ரூபமாக இருக்கிறவங்கள கூட நீ எப்படி எனக்கு பிடிக்காத ஒரு கடவுளை நீ வந்து எப்படி சப்போர்ட் பண்ணலாம் அப்படின்னு நான் என் பையனையே நான் வந்து கதையை முடிச்சிடுவேன்ற அளவுக்கு அவர் பண்ணுறாரு. ஆனாலும் அவர் வந்து விஷ்ணு மேலே ரொம்ப பயங்கரமான அந்த பிரகலாதன் வந்து ரொம்ப அன்பு பயங்கர பக்தி இருக்கிறதுனால அவர் தான் காப்பாற்றுறார். இங்கே எப்படி வந்து இதுக்கு வந்து சிவனுக்கு வந்து அந்த தாரகாசுரன் அவங்களுக்கெல்லாம் வந்து என்னால் மட்டும்தான் உங்களுக்கு என்றைக்குமே அழிவு அப்படின்ற மாதிரி எல்லாத்தையும் ஆண்டுக்கோ, உலகம் பூமி prabanjam எல்லாத்தையும் நீயே ஆண்டுக்கோ, ஆனால் உனக்கு ஒரு பிரச்சனை, ஆனால் நான் சொன்ன மாதிரி மெத்தட்லலாம் நீ இல்லாமல் ரொம்ப அநியாயம் பண்ணமானா ஒரு அழிவு வருதுன்னா அது என்னாலே தான் வரும்னு சொல்கிறாரு சிவன். அதே மாதிரி அங்கேயும் வந்து பிரம்மனுக்கு இது பண்ணும்போது ஒரு விதமாக சொல்லிடுவாங்க, எல்லாத்தையும் வாரி வாரி கொடுத்துருவாங்க. ஆனால் ஒன்று சொல்லியிருப்பாங்க, வானத்துலேயோ பூமியிலையோ இல்லாத இரவோ பகலோ இல்லாத சமயத்தில் மட்டும்தான் உன் உயிரை எடுக்க முடியும் அப்படின்ற மாதிரி ஒன்று சொல்லியிருப்பார். அப்போது விஷ்ணு பகவான் அதே மாதிரி ஒன்று பண்ணி இரவோ பகலோ இல்லாத நேரத்தில் பூமியிலையோ வீட்லேயோ இல்லாத மாதிரி இடத்துல ஒரு ஒரு பர்டிகுலர் டைம் ஃபிக்ஸ் பண்ணி எப்படி சொல்லுதோ அந்த நேரத்தில் அவர் உயிரை எடுப்பார், நரசிம்ம அவதாரம் எடுத்து. இப்போது அதுதான் மாசி மகத்தோடைய நம்ம தெற்கு நம்ம சைடில் நடந்த விஷயம் வந்து அந்த திருச்செந்தூரில் இவர் முருகர் வந்து இது பண்ணது. அதுக்கப்புறம் இங்கே கூட திருப்போரூர் வந்து சென்னையில் இருக்குது இல்லைங்களா போரூர், அந்த இடத்துல வந்து கந்தன் இருக்குது இல்லைங்களா, போரூர் கந்தசாமி கோயில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல அந்த 3 அசுரர்களில் ஒருத்தரை அந்த இடத்துல இது பண்ணுறாரு, ஒருத்தரை திருச்செந்தூரில். அந்த மாதிரி வந்து வெவ்வேறு இடத்துங்களில் அந்த அசுரர்களை அவர் முருகன் வதை செய்யறது. நார்த் சைடில் இந்த விஷயம், அந்த இரண்யகசிபுன்ற விஷயம், அந்த அசுரன், அந்த பிரகலாதன் அவங்க கிட்ட இருந்த அன்பு, அந்த நரசிம்ம, இதெல்லாம் நார்த் சைடில் நடந்த விஷயம். அதனால தான் அந்த ஹோலி பண்டிகை அங்கே நடக்குது. இது ஒன்று ஆச்சுங்களா. அப்புறம் வந்து என்னதுன்னா, இது விஷ்ணு பகவானோட சம்மந்தப்பட்ட விஷயமா இருக்குது இல்லை. இந்த கண்ணன் என்ன பண்ணுறாருன்னா, அவங்க அம்மா கிட்டே போயிட்டு அவர்கிட்ட நான் டார்க்காக இருக்கிறேன், இவங்க வந்து அவங்க இது வந்து அவங்க மனைவி வந்து இதுவாக இருக்காங்க, ஃபேராக இருக்கிறாங்க, நல்லா சிவப்பாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்படுவார். அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கலர்ஸ் எல்லாம் எடுத்து வந்து அவங்க மேலேயும் பூசிடுது, இவர் மேலேயும் பூசிட்டு அந்த இவங்க மேலேயும் பூசிடுது, ராதை மேலேயும் பூசிடுது. அந்த மாதிரி வந்து அப்போ ஆரம்பிக்கப்படுது அது. ஏன்னா இந்த ஹோலி விஷயம் அந்த கண்ணன் இருந்த இடத்துங்களில் தான் வந்து இது அங்கே அந்த இடத்தில் சொல்லப்படுகின்ற கதையாக இது இருக்கின்றது. நம்ம எப்படி வந்து கார்த்திகை தீபத்துக்கு அப்போ சமயத்தில் வந்து சொக்கப்பனை எரியுதுன்னு சொல்லிட்டு இது இல்லை பனை மட்டைங்களை வந்து கோயிலுக்கு முன்னாடிலாம் உயரமாக வச்சு எரிக்கிற மாதிரி அவங்க இந்த ஹோலியில் என்ன பண்ணுறாங்கன்னா, அதே மாதிரி உயரமாக ஒரு இது பண்ணுறாங்க. வீட்டுக்கு முன்னாடியோ இல்லைன்னா ஒரு இதுக்கு முன்னாடி வந்து எல்லாரும் சுற்றி வருவாங்க. அந்த நெருப்பு சுற்றி நல்லா உயரமாக இங்கே பணம் அந்த சொக்கப்பணம் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி தான் நல்லா ஒரு 1.5 ஆள் உயரத்துக்கு அதை வந்து கட்டிடுவாங்க. அதை எரிப்பாங்க. அது யாருன்றனா அந்த இரண்ய கசிபனுடைய பொண்ணு அந்த ஹோலிகான்றவங்க தான் நெருப்பில் எரிஞ்சிடுறாங்க. ஏன்னா அவங்க வந்து ஒரு தாவணி மாதிரி ஒன்று வச்சுட்டுருக்காங்க. அது வந்து நெருப்பு வந்து காப்பாற்றும். அது அந்த மாதிரி ஒரு பவர்ஃபுல்லாக இருக்க ஒரு விஷயம். அதில் அவங்க மடி மேலே அந்த பொண்ணு அந்த தன்னுடைய மகளுடைய மடியிலேயே அந்த பிரகலாதனை உட்கார வச்சு கொன்னுடுறதுக்காக அவங்க அப்பா இது பண்ணுறார். அதனால் வேண்டி அவங்க அப்பாவுடைய எதிர்ப்புக்கு பக்தையாக இருக்கிறதுனால, பக்தராக இருக்கிறதுனால இது பண்ணினோம் அவங்க பொண்ணு மடியில் உட்கார வச்சுன்னு. அப்போ அந்த அந்த மேலாடை அந்த துண்டு இருக்குது பார்த்தீங்களா, துப்பட்டா மாதிரி ஒரு விஷயம். அதுதான் வந்து ப்ரொடெக்டிவான ஒரு சக்தி, மாய சக்தி கூடிய நெருப்புப்படாத மாதிரி ஒரு விஷயம். அதை வச்சு தான் அந்த பிரகலாதனை காப்பாற்றுற மாதிரி. ஆனால் அது காப்பாற்றுறதுக்கு ஹெல்ப் பண்ணுறது விஷ்ணு பகவான். ஆனாலும் அந்த அந்த பிரகலாதன் காப்பாற்றப்பட்டு அந்த அவங்க சிஸ்டர் வந்து அந்த ஹோலிகா வந்து நெருப்பில் எரிஞ்சிடுதாங்க. அந்த ஹோலிக்கான்றது தான் அந்த ஹோலி பண்டிகைன்றது ஒன்று. இது எல்லாமே அந்த நார்த் சைடில் வந்ததுன்றதோடு இல்லாமல் அந்த கண்ணன் கருப்பாக இருக்கிறாரு, மனைவி சிவப்பாக இருக்கிறாங்கன்னு அவங்க அம்மா கிட்ட சொன்னப்போ இந்த வண்ணத்தை பூசுதல்ன்ற விஷயம் அப்போ தான் தொடங்குச்சு அப்படின்ற ஒரு விஷயம். அந்த ஹோலிகான்றது அந்த நெருப்பு, அவங்க அந்த மாதிரி இப்போ அந்த இங்கே சொக்கப்பனை மாதிரி அங்கே பண்ணுறாங்கன்றது அது. இன்னொரு விஷயம் என்னன்னா, இங்கே வந்து சிவன் வந்து அந்த காமனை எரித்தார் அப்படின்றது. இதில் என்ன விஷயம்னா, ஒரு 2 முறை நடக்குது. வருஷத்தில் 2 முறை வந்து வசந்த பஞ்சமி வருது. இந்த சமயம்தான் உண்மையிலே கூடல் புரியத்துக்கும், கணவன் மனைவி கூடுவதற்கு, குழந்தை பிறப்பதற்கு மிக அற்புதமான இதுன்னா அந்த தை டு மாசி தான் ரொம்ப இது. அதுலேயும் இன்னும் சொல்லப்போனால் அந்த சிவராத்திரின்றதே வந்து அந்த இரவு முழுக்க விழிச்சிட்ருக்கிறோன்ற அந்த கான்செப்டே அது வந்து இதுக்கு கல்யாணமானவர்கள் குழந்தை பிறப்புக்காக இருப்பவர்கள், அந்த மாதிரி கணவன் மனைவி கூடுதலுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயமாக பார்க்கப்படுகின்றது. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து ஒரு காமத்தை அதிகமாக எப்படி இதெல்லாம் வந்து விதை விதைச்சா இதெல்லாம் பூ பூக்கிறதுக்கும் காய் காய்க்கிறதுக்கும் ஒரு உன்னதமான டைமுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா உங்களுக்கு தாவரங்களுக்கெல்லாம். அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் காமத்தை மனிதனுக்கு அதிகமாக இது பண்ணக்கூடிய ஒரு விஷயமாக தான் அந்த தையிலேருந்து இது வந்து டிசம்பர் மார்கழியில் ஓவர் குளிர், அப்போ அந்த இது இருக்காது. அதுக்கப்புறம் அந்த தையிலிருந்து அந்த மாசியில் தான் அது வந்து ரொம்ப இருக்குது. அந்த வசந்த பஞ்சமி சமயத்தில் தான் அது அந்த காமத்தை அதிகமாக இருக்குது. அப்போ என்ன பண்ணுறாங்க, சாதாரண மனிதன் மாதிரி நான் கிடையாதுன்றதுனால சிவபெருமான் என்ன பண்ணுறாருன்னா, இது வந்து அந்த காமத்தை எரிக்கிறாரு. அத்தை தான் அவங்க ஒரு மனுஷனாக உருவகப்படுத்தி ரதி மன்மதன் அந்த காமத்தை அவர் எரிச்சதை தான் அந்த மன்மதனை அவர் எரிச்சிட்டாரு. அப்போ அவர் எரிச்சிட்ட சமயத்தில் தான் அந்த அவங்க ஒய்ஃப் வந்து என்ன பண்ணிடுதுன்னா, பார்வதி தேவிக்கு உனக்கு வயிற்றுலேருந்து குழந்தை பிறக்காது, எங்கள் ஹஸ்பண்ட் அப்படி பண்ணிட்டார். அவர் மறுபடியும் உயிர் கொடுத்துட்றாரு அதுக்கு, அந்த காமத்துக்கு. தன்னுடைய இதுக்கு வரைக்கும் நான் யோக சக்திக்காக நான் அந்த காமத்தை என்கிட்ட நெருங்க விடாத பண்ணிக்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஆனால் அதுக்கு உயிர் கொடுத்துட்டாருன்னு அதுக்கு ஒரு உருவம் கொடுத்து அவங்க பேர் மன்மதன் சொல்லி வந்துடுது. ஆனால் அந்த சமயத்தில் தான் அந்த இது பார்வதி தேவியை பார்த்து அந்த ரதி வந்து சபிக்குதுன்ற மாதிரி விஷயம் வருது இல்லைங்களா? இதே மாதிரி காமத்தை எரிக்கின்ற விஷயமாக தான் நார்த் சைடில் அந்த ரதி இப்போ ரதின்ற விஷயத்தை மாதிரி தான் அங்கே ஓலிகாவை வச்சு அந்த காமத்தை எரிச்சுதல்ன்ற விஷயத்தை தான் அவங்க அந்த ஓலிகாவை எரிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அது ஒரு கதை கொண்டு வந்து அதனால் அது ஹோலி பண்டிகை அப்படி கொண்டு வருது. அதனால தான் ஆந்திரா சைட்லலாம் நம்ம சவுத் சைடு வர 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 அதை என்ன பண்ணுறாங்க, அது காமதகனம். இந்த இந்த ஹோலி சமயமும் நம்ம மாசி மகம் அந்த பக்கம் ஹோலி, ஆந்திரா சைடில் அது காமதகனம். இது அந்த சிவனை அந்த காமத்தை எரித்த விஷயத்தை தான் இவங்க இந்த மாதிரி ஒரு ஸ்டோரியாக சொல்கிறாங்கன்ற இவ்வளோ இருக்குது. ஆனால் அவங்க சொன்ன விஷயத்தை பற்றி கொஞ்சம் சொல்கிறேன். அதில் நமக்கு வந்து கொஞ்சம் தேவை. இந்த மாசி மகத்தில் தாமரையும் சங்கம் முக்கியம். உங்கள் வீட்டில் ஏற்கனவே சங்கு, வலம்புரி சங்கு இதுங்கெல்லாம் வச்சுருந்தா பரவாயில்ல. இல்லைன்னா தாமரை சில இதுங்களுக்கு ரொம்ப தாமரை முக்கியம். முடிஞ்சால் தாமரை பூ வாங்கி மாசி மகம் அன்னைக்கோ அந்த பௌர்ணமி சமயத்தில் தாமரை வாங்கி வச்சு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். இல்லை அம்மன் கோயிலுங்களுக்கு நீங்கள் சிவன் கோயிலுங்களுக்கோ அம்மன் கோயிலுக்கு முருகன் கோயிலுக்கு போனால் அங்கே நீங்கள் தாமரை வாங்கி கொடுக்கலாம். ஆனால் அதிகமாக இருக்கும் விலை. வீட்லேயேவும் வச்சு கூட வாங்கி கூட வச்சு நீங்கள் அதை வந்து வீட்டில் இருக்கிற ஒரு சிவனுக்கோ அம்மனுக்கோ முருகருக்கோ வைக்கலாம் அந்த தாமரையை. சங்கு இருந்துதானா அந்த சங்குக்கு நீங்கள் கழுவிட்டு அந்த இதில் வந்து சந்தனம் இதெல்லாம் வச்சு பூவெல்லாம் வச்சு அந்த சங்குக்கிட்டேயே வந்து நீங்கள் ஒரு முருகரையோ அம்மனையோ வந்து 108 போற்றி அதுக்கு வந்து சொல்லிக்கிட்டே அந்த பூவை போட்டுக்கிட்டே 108 போற்றியோ 1008 போற்றியோ சொல்லி அந்த சங்குவையே நீங்கள் பூஜை பண்ணுறது உங்கள் வேண்டுதலை நிறைவேற்றுற மாதிரி இருக்கும். அதுக்கு என்ன கதைன்றது இப்போ நான் சொல்கிறேன். முன்னாடி ஒரு காலத்தில் வந்து என்ன ஆச்சுன்னா, இந்த மாசி மகன்றதே என்னதுன்னா, இப்போ பெருசாக 144 வருஷத்துக்கு அப்புறமா வந்து மகா கும்பமேளா நடந்தது பாருங்கள் நார்த் சைடில், அதனோட எண்டு தான் இது. இந்த இடத்துல வந்து இந்த மாசி மகன் நமக்கு வந்து கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோயிலில் மாசி மக திருவிழா நடக்கும். அவங்க வந்து அதை அப்போயே சிவராத்திரியோடு ஃபினிஷ் பண்ணிட்டாங்க, இது கும்பமேளா இதோட நிறைவு ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் நம்மளது கும்பமேளாவினுடைய இதனுடைய இதுன்னா இந்த மாசி மகம் தான். கும்பகோணத்தில் கும்பேஸ்வரர் கோயிலில் மாசி மக திருவிழா வந்து நடக்கும். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை இது மாசி மகம் பெருசாக கிராண்டாக நடக்கும். இதில் யமுனை, சரஸ்வதி, கோதாவரி, நர்மதா, சிந்து, காவேரி இது எல்லாமே எல்லா நதிகளுமே அந்த பாவச்சுமைகளை நீக்கின்ற, மக்களினுடைய பாவங்களை நீக்குகின்ற புனிதமான ஒரு நதியாக அது பாகுது. இதில் இன்னொரு ஜோதிட ரீதியாக அதை பார்க்கணுன்னா, குரு வந்து சிம்மராசிக்கு வருது.
ஆனால் சூரியன் வந்து கும்பத்தில் போகுது, குரு வந்து சிம்மராசிக்கு போகுது. அந்த ஒரு இடத்த தான் அவங்க வந்து அந்த கும்பமேளான்றதும் அந்த வந்து இந்த இடத்துல வந்து மாசி மகன்றது இப்படி இருக்குது. அந்த சங்கு அந்த தாமரை ஏன் சொல்கிறேன்றதுக்கு அந்த கதையை நான் சொல்கிறேன். முன்னாடி அந்த இதில் புராணத்தில் என்ன சொல்லியிருக்குன்னா, வருண பகவானை பீடித்த பிரம்மஹத்தி வந்து அவரை வந்து கடலுக்குள்ளே வந்து ஒழிக்க வச்சிருந்தது. அதனால் சிவபெருமான் வந்து அந்த வருண பகவான் வந்து சிவபெருமானை வேண்டி அவரை வந்து காப்பாற்றினார். அவரை வந்து அதிலேருந்து விடுவிச்ச தினம்தான் மாசி மகம். அப்போ வருணன் வந்து சிவபெருமானை வந்து அன்னைக்கு டேட்டுக்கு புண்ணிய தீர்த்தமாடுவனுடைய பாவங்கள்லாம் நீக்கி அவங்களுக்கு அந்த மோட்சத்தை கொடுக்குறபடி வேண்டுறாங்க. அந்த மாதிரி அவரும் வரம் கொடுத்தாரு. அது என்னதுன்னா, அந்த சமயத்தில் பார்வதியும் சிவபெருமானும் அந்த கைலாயத்தில் எழுந்தருளுகின்றார்கள். அப்போ வந்து உமாதேவியர் என்ன கேட்குறாங்க சிவபெருமானுக்கு பார்த்து, அஞ்சலி செய்து எம்பெருமானினுடைய தத்துவ நிலையை வந்து நீங்கள் காட்டணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, தேவி பேரும் குணமும் உருவமும் செயலும் இல்லாத நாம் சக்தியால் நம்ம வந்து ஒரு அரு உருவம் கொண்டு பிரபஞ்ச சக்தியாக தான் நம்ம இருக்கிறோமோ தவிர நமக்கு உருவம்லாம் கிடையாது. நம்ம செயல் மூலமாக தான் நம்ம அந்த பிரபஞ்சத்தில் இருப்போமோ தவிர நமக்கு உருவங்கிறவங்களாம் எதுவுமே கிடையாது. நம்ம ரெண்டு பேருமே சேர்த்து ஒரு அருவமான ஒரு சக்தியாக நம்ம செயல்பட்டுட்ருக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு பார்வதி தேவிக்கு. நம்ம ரெண்டு பேருமே பவர்ஃபுல்னு சொல்கிறாரு பார்வதி தேவிக்கு. அப்போது பார்வதி தேவி என்ன பண்ணுறாங்கன்னா, நம்மளால் தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு ஒரு இது வந்துடுது. எப்போ பாரு சிவபெருமானுக்கு அவங்கவுங்களுக்கு பயங்கரமான ஒரு பவர் இருக்குதுன்றத சொல்லுவார். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பயங்கரமாக இது ஆகிடுவாங்க. அப்படியே பிரம்மர் கூட அப்படி தான் ஆகிடுவார். பிரம்மன் கூட உலகத்தையே அவர் தான் சிருஷ்டிக்கிறாரு. உலகத்தையே எல்லாம் பூ கொடி செடி மரம் கொடி எல்லாத்தையுமே அவர் தான் டிசைன் பண்ணுறாருன்றதுனால அவருக்கு பயங்கர ப்ரௌடு ஏறிடுது. உடனே வா ப்ரௌடை நான் குறைக்கிறேன், ப்ரௌடை குறைக்கிற வேலை தான் சிவபெருமானுக்கு, வேறு எதுவும் கிடையாது. அந்த மாதிரி பார்வதி தேவிக்கு என்ன பண்ணுறாங்க, எல்லாமே நம்மளால் தான் நடக்குது அப்படின்ற மாதிரி அந்த அம்மாவுக்கு வந்து ஒரு பயங்கரமான ப்ரௌடு பெருமை வந்துடுது. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த அம்மாவுக்கு உணர்த்தணும், இல்லை நானும் நீயும் சேர்ந்தாதான் அது வரும், நான் கூட அதில் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கணும், நீ மட்டும் தனிச்சு எனக்கு தான் என்னால் நடக்குதுன்னு நினச்சா அது ஆகாதுன்ற மாதிரி என்ன பண்ணுறாருன்னா புரிய வைக்கிறதுக்கு பார்க்குறாரு. அப்போ என்ன ஆயிடுதுன்னா, அவங்க இந்த அம்மாவுக்கு புரிய வைக்கிறதுக்காக இந்த அம்மா இந்த மாதிரி பண்ணுறதுனால உலகமே அப்படியே நின்றுடுது. அந்த பாட்டில் வருது இல்லைங்களே, நான் அசைந்தால் அசையும் உலகம் எல்லாம் சொல்லிட்டு அப்படியே நிற்கும் பார்த்தீங்களா, அந்த பாட்டு மாதிரி அது எல்லாமே வந்து அது அந்த அந்த சினிமாவே அது அப்படி தானே, அந்த திருவிளையாடல் எடுத்த படம் தான் அது. அந்த மாதிரி வந்து அந்த உலகமே அப்படியே நிற்குது. அப்போ தான் என்ன பண்ணுறாங்க இவங்க பார்வதி தேவி வந்து சிவனை நோக்கி, எனக்கு எல்லாம் நீங்கள் தான் சொல்லிட்டு புரியுது எனக்கு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தால் தான் சக்தி வரும்னு புரியுது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சமாவது கருணை புரியுங்க, எல்லாமே அப்படியே பூமியே ஸ்டன் ஆகி நிற்குதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ சிவபெருமான் என்ன பண்ணுறாங்கன்னா வரத்தை வந்து கொடுத்துருக்காரு. அந்த அப்புறமா என்ன பண்ணுறாரு, அந்த தேவியை பார்த்து இந்த உலகமே இயங்கிறதுக்கு ஒரு இயக்கமற்று கொஞ்ச நேரம் நின்றுது இல்லையா, அதனால் அந்த பாவம் உன்னை சேரும். அந்த பாவத்தை நீக்கிறதுக்கு நீ யமுனை நதியில் போய் வலம்புரி சங்கு வடிவில், இப்போ இதனால தான் நான் சங்கையும் தாமரையும் சொன்னேன், வலம்புரி சங்கு வடிவில் நீங்கள் தவம் செய்யணும் அப்படின்னு கட்டளையிடுறார். அப்போ என்ன பண்ணுறாரு, சிவன் கட்டளை இப்போ கொடுத்த மாதிரி அந்த மாதிரி வந்து பார்வதி தேவியார் வந்து யமுனை நதியில் போயிட்டு ஒரு தாமரை பூவில் வலம்புரி சங்கு வடிவில் அந்தம்மா வடிவத்தையே வலம்புரி சங்கு மாதிரி மாற்றிக்கிட்டு தவம் செய்கிறாங்க. அந்த சமயத்தில் பார்த்து ஒரு பிரஜாபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரும் அவர் மனைவி வேதவல்லியும் அந்த யமுனை நதி பக்கமாக வராங்க. அப்போ வரும்போது என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த தாமரை பூவில் இருந்த வலம்புரி சங்கை வந்து பார்த்து எடுத்துடுறாங்க கையில். அந்த சமயம் என்ன ஆகுதுன்னா, அது எடுத்த உடனே கையில் எடுத்த உடனே ஒரு பெண்ணு, சின்ன பெண் குழந்தை மாதிரி ஒரு பெண்ணு மாதிரி ஒன்று வந்துடுது கையில் எடுக்கும்போது. அப்போது அது சிவனார், அந்த சிவன் கொடுத்த வரம்படி அது என்ன ஆகுதுன்னா, பார்வதி தேவியார் தான் அது வந்தது. ஆனால் அந்த சின்ன பொண்ணு வடிவில் அவங்க வந்து கையில் அந்த சங்கு தொட்ட உடனே அப்படி வந்துடுது. அந்த வேதவல்லின்றது வந்து அந்த அந்த குழந்தையா வருது. அப்போ அவங்க ரெண்டு பேருமே மகாராணி மகாராஜா, அவங்க பிரஜாபதியும் அந்த வேதவல்லியும், அவங்க அந்த குழந்தைய வந்து அரண்மனைக்கு கூட்டின்னு போயிடறாங்க. அவங்களுக்கு தாட்சாயினின்னு பேர் வச்சு அவங்கள வந்து வளர்க்குறாங்கன்னு சொல்கிற விஷயம் கந்தபுராண. மாசி மகம் என்றது வந்து விஷ்ணுவுக்கும் சம்மந்தப்பட்டதாக, சிவனுக்கும் சம்மந்தப்பட்டதாக, முருகருக்கும் சம்மந்தப்பட்ட விஷயமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் விருப்பப்படி எப்படியாவது பண்ணுங்கள் இந்த பூஜையை. ஆனால் உங்கள் வேண்டுதலை வைக்கிறதுன்றது விஷயத்தில் இந்த சிவனை நான் சொல்கிற விஷயத்தை நீங்கள் பண்ணாலும் சரி, இல்லை முருகரை வந்து நினச்சி நீங்கள் வந்து இது இந்த விஷயத்தில் நான் லிகித ஜபம் எழுதுங்க, இத்தனை முறை எழுதுங்கன்ற விஷயத்தையே நான் கொண்டு வரல. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் கோயில் போனால் தாமரைப்பூ வாங்கி கொடுங்க. வீட்டில் சங்கு இருந்ததுதானா அந்த சங்குக்கு பூஜை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் வண்ணப்பொடிகள் வந்து முக்கியமாக அதுக்கு ஒரு நான் கோலமே போடுறேன் ஹாலில், ஒரு அது வந்து அந்த கோலப்பொடிகள் தான் பண்ணுறேன், பெயிண்ட்லலாம் நான் போட மாட்டேங்கிறேன். அது ஒரு எந்திரமாகவே நான் பார்க்குறேன். அதனால் அந்த கலர் கோலங்களால் நீங்கள் கலர் கோலங்களாக கூட எதனா எந்திர வடிவ கோலங்கள், இந்த எந்திரம், நிறைய குபேர எந்திரம், பிள்ளையார் எந்திரம்லாம் இருக்குது இல்லைங்களா, அந்த மாதிரி கலர் கலர் கோலத்தை கூட பொங்கலுக்கு தான் இல்லை, இந்த ஹோலிக்கு கூட ரொம்ப அந்த எந்திரம் பவர்ஃபுல்லாக இருக்கும். அதனால் அது போடுங்க. அதை ஒருத்தர் மேலே ஒருத்தர் பூசிக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த வண்ண, ஏன்னா முருகர் வந்து 7 நிறங்கள், இப்போ வள்ளலார்து கூட அந்த 7 நிறங்கள், அது மாதிரி வந்து நிறங்கள் வந்து நம்ம பிரபஞ்ச சக்தி மாதிரி இல்லாத நம்ம கடவுள்கள் கூட அதில் ஒரு ஆன்மீக சக்தி இருக்குது நிறங்கள் மூலமாக. எப்படி வார்த்தைகள், எழுத்துக்கள், ஸ்லோகங்கள் மாதிரி அந்த வண்ணங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது. அப்படின்றதுனால நீங்கள் அதை வந்து அந்த ஒருத்தர் மேலே ஒருத்தர் போடுறது அந்த நார்த் சைட்லேருந்து வந்தது, அதை பண்ணலாம். நம்ம என்ன பண்ணலான்னா இந்த கோலத்தை ரங்கோலி கோலம் மாதிரி அதை கலர் கலராக விஷயத்தை எந்திர மாதிரி எதனா போட்டோம்னா போட்டுட்டு உங்களுடைய எண்ணம் எதையோ ஒன்று நினச்சிருக்கோம்ல, இப்போ ஏதோ ஒரு விஷயம் நடக்கணும்னு நினைக்கணும் இல்லைங்களா, அந்த எண்ணத்தை அது இழுத்துக்குது, அந்த எந்திரம் மாதிரி செயல்படுத்துது பயங்கரமாக. அது போல் போட்டால் அதுலேயும் போகிறது போகிறீங்க, அப்படியே ஒரு கலர் கலராக போடுங்க, அதை எந்திரமாக போடுங்க. ஏதாவது ஒரு முருகனுடைய இது போட்டோ, அந்த ஓம் சரவண பவ போடுறோம்ல, அருங்கோணம் போட்டு அது போடலாம். இல்லைன்னா குபேர யந்திரம் போடலாம். ஏன்னா அந்த இது கூட வந்து அந்த மகா கும்பமேளான்றது அந்த குடுவைன்னு சொல்கிறோம் பாருங்கள், ஒரு கும்பம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதுவும் இதில் வரைக்கும் இருக்குது. அந்த மகா கும்பமேளான்றது இந்த மாசி மகம் வரைக்கும் இருக்குது அது. அதனால் நீங்கள் இந்த கும்பம் மாதிரி ஒரு இது கூட போடலாம். நீங்கள் அந்த ரங்கோலியில் கும்பம் மாதிரியே கூட ஒரு 4 பக்கமே கும்பம் கும்பமாக ஒரு 6 கும்பம் இருக்கிற மாதிரி கூட ஒரு கோலம் மாதிரி போடலாம். அந்த மாதிரி போடலாம். கும்பமே விற்கலாம். கும்பமே வச்சு வந்து அதில் வந்து நீங்கள் யார் வேணால் நினைக்கலாம். முருகராகவும் நினைக்கலாம், குபேரனும் நினைக்கலாம், சிவனும் நினைக்கலாம். யாரோ ஒருத்தர் அந்த கும்பமாக வச்சு கூட மாயில வச்சு தேங்காய் வச்சு பண்ணுறது. சங்கு, கும்பம், தாமரை இது வரைக்கும் ஞாபகம் வச்சுங்க. உங்கள் வேண்டுதலெல்லாம் நினச்சிக்கோங்க. வேணான்ற விஷயத்தை மட்டும் நினைக்காதீங்க. எப்பவுமே எதுவுமே உங்களுக்கு நெகட்டிவாக பிடிக்காத விஷயங்க, ஏதோ ஒரு வெறுப்பான விஷயங்க, யாரோ உங்கள் மனசை தாக்கின விஷயங்க, அந்த விஷயங்களை 11ஆம் தேதியிலேருந்து 14ஆம் தேதி வரைக்கும் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்கிறேன். வெள்ளிக்கிழமை காரடையான் நோன்பு, ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்லிட்டு இருக்குது. அந்த நோன்பு முக்கியமாக ஒரு குறிப்பிட்ட இவங்க தான் அவங்க தான் வந்து அந்த காரடையான் நோன்பு இருக்குது. ஆனால் அதுக்கு ஷடசீதி புண்ணிய காலம். அதே மாதிரி இந்த ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்றது என்னென்னா, ஆனி மாதம், புரட்டாசி மாதம், மார்கழி மாதம், பங்குனி மாதம், இது பிறக்கிற சமயம் தான் ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. இந்த நாளில் சிவபெருமானை வணங்குறது தான். இப்போ நம்ம சொல்கிற மாதிரி சிவபெருமானை நினைக்கிற விஷயங்கள் தான். ஓம் நம சிவாய 1008 முறை சொல்லலாம், இல்லை 108 முறை சொல்லலாம், இல்லை அவருடைய 5 முகங்களுக்குள்ளே ஒரு 5 முகங்கள் இருக்குதுல்ல, அந்த முகங்கள் பேர் சொல்லி போற்றி சொல்லலாம். இதுதான் ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் இந்த ஷடசீதி புண்ணிய காலன்றதே வந்து நம்ம வந்து எப்படி மூதாதையார்களை வணங்குறோம் இல்லைங்களா, அதுக்குரிய ஒரு இதுவாகவும் அது பார்க்கப்படுது. அந்த மூதாதையார்கள் கூட அந்த சமயத்தில் வணங்கலாம். அந்த எது வெள்ளிக்கிழமை காரடையார் நோன்பு இருக்குது பார்த்தீங்களா, அன்றைக்கி தான் ஷடசீதி புண்ணிய காலம். ஏன்னா உங்களுக்கு பங்குனி மாதத்து வந்து அன்றைக்கி தான் மாசியினுடைய 30ஆம் நாள். அன்னைக்கிலேருந்து அந்த கரெக்டாக கிராஸ் ஆக போகுது பாருங்கள் உங்களுக்கு பங்குனிக்கு அந்த இடம். அதாவது ஆனி, புரட்டாசி, மார்கழி, பங்குனி இது எல்லாமே அது ஷடசீதி புண்ணிய காலம்னு சொல்லிட்டு அது சிவனுக்கு உகந்த நாளாக சொல்லப்படுகின்றது. பித்திருக்களுக்கும் உகந்த நாளாக இருக்குது. அன்றைக்கி நம்ம வந்து பித்திருக்களை நினச்சி அவங்களுக்கு பறவைகளுக்கும் எதனா காக்காங்களுக்கும் போடலாம். வீட்டில் சாதம் எதனா பண்ணுது அதே பண்ணலாம். அவங்களுக்கு சும்மாவே கூட அவங்க ஃபோட்டோவை தொடச்சி ஒரு அவங்களுக்கு நிவேதனம் வச்சு வணங்கலாம். அவங்களுக்கு ஒரு ஆத்மரூபமாக நம்மளுக்கு கூட இருந்து பண்ணுறதுக்கு எப்படி தை அமாவாசை, மகாயாள அமாவாசைலாம் இருக்குதோ அந்த மாதிரியான ஒரு நாள் தான் அந்த ஷடசீதி புண்ணிய காலம் அப்படின்றதுல இந்த பங்குனியினுடைய முன்னாடி அந்த கரெக்ட் இந்த காரடையான் நோம்புன்றதும் வெள்ளிக்கிழமை தான் வருது. அது இது எதுக்குன்னா இந்த இந்துக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பழக்கம் இருக்குது. அது என்னன்னா, பெண்கள் வந்து தங்களுடைய கணவர்கள் மற்றும் வருங்கால சின்ன கல்யாணம் ஆகாத பொண்ணாக இருந்தாலும் சரி, இல்லை கல்யாணம் ஆன பெண்களாக இருந்தால் தன்னுடைய கணவர்கள் வருங்கால கணவர்களினுடைய நலனுக்காக அவங்களுடைய ஹெல்த் வைஸ் அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு யமதர்ம ராஜா கிட்ட சாவித்திரி வந்து தன்னுடைய கணவனை எப்படி காப்பாற்றினான்றதை பற்றி அது இந்த நோன்பு கதைங்களெல்லாம் அந்த கதையே படிச்சுடுவாங்க. அதுக்கு நிறைய இந்த பர்டிகுலர் நிவேதனங்கள் தான் வச்சு செய்யறதுன்னு ஒன்று இருக்கும். அதை பண்ணிவிட்டு அந்த கயிறு மாதிரி வச்சு கட்டிக்கிறது, விரதம் இருக்கிறது, இது பண்ணுற ஒரு விஷயமாக இருக்குது. கணவன்மாரனுடைய ஹெல்த்துக்காக அவங்க விரதம் வந்து அதுக்கான நிவேதனங்கள் செஞ்சு அந்த மஞ்சள் கயிறு மாதிரி வச்சு அந்த தாலி கயிறில் கூட கோத்துக்கிறது, அந்த மஞ்சள் நூலே மாற்றிக்குவாங்க முன்னெல்லாம். இப்போ எல்லாம் செயின் இருக்குதுன்னா அந்த செயின்லேயே கொஞ்சம் எண்டில் மட்டும் மஞ்சள் நூல் இருக்கிற மாதிரி வச்சுட்டுருக்குறாங்க. அப்படி இல்லைன்னா கூட ஃபுல்லாகவே செயினாக வச்சு அந்த தாலியை மாட்டுற மாதிரி இப்போ எல்லாம் பண்ணியிருந்தா கூட அந்த சின்னதாக ஒரு நூலில் மஞ்சள் பூசி வச்சு இந்த மஞ்சள் குங்குமம் பூக்கள் வாழைப்பழம் பழங்கள் இதெல்லாம் வச்சு இப்போ நிவேதனம் பண்ணி அந்த கொஞ்சம் நூல் சின்ன சைஸில் கூட வச்சு அதை வந்து அந்த கோல்டு செயினில் மாதிரி இருக்கிறதுலையே வந்து நல்லா நிறைய சுத்துகள் சுற்றி கட்டி வச்சுக்கிட்டு ரொம்ப நாள் வச்சுருந்து அதுக்கப்புறம் செவ்வாய் வெள்ளி இல்லாத மாசப்பிறப்பு இல்லாமல் அமாவாசை பௌர்ணமி இல்லாத சமயத்தில் அதை கழட்டிட்டு வேறு மாற்றுறதுனாலோ அதை இது பண்ணிடுறதுனாலும், நான் சொல்கிறது இப்போல்லாம் வந்து எல்லாரும் கயிறு பண்ணுறதில்ல. முன்னெல்லாம் கொஞ்ச காலமாக எப்படி இருந்ததுன்னா செயினில் கீழே ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் கயிறு வரும் அப்படி இருந்தது. இப்போ அப்படி இல்லை. அந்த செயினில் அந்த கீழே வந்து அந்த அந்த இடத்துல கூட செயினே கொடுத்து அந்த இடத்துல தாலியும் அந்த இந்த பக்கம் அந்த பக்கம் அந்த இதெல்லாம் வச்சுருப்பாங்க. மாங்காய் மாதிரி, அதுக்கப்புறம் லக்ஷ்மி பொட்டு, இந்த பொட்டுன்னு வச்சுருப்பாங்க. வெறும் தாலி மட்டும் இருக்கக்கூடாதுன்னு நிறைய இப்படி அப்படி அந்த பக்கம்லாம் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் சேர்த்து கூட அந்த செயின்லேயே தான் இப்போல்லாம் கோத்துக்கிறாங்க. அப்படின்றதுனால இந்த அப்போ வந்து இது எப்படி பண்ணுறதுன்னா அப்படியே ஃபுல்லாக கழுத்தில் கட்டிக்கிட்டு ஒரு 3 நாள் வச்சிருந்து ஃபுல்லாகவே கழுத்தில் ஃபுல்லாக இந்த கயிறெல்லாம் கட்டிக்கிற மாதிரி கழட்டிட்டு இருந்து பண்ணுறாங்க. அப்படி பண்ணிட்டு கூட நீங்கள் அதை வந்து எடுத்து இந்த செயினில் வந்து கீழே அந்த நம்ம உள்பக்கம் தானே போட்டு வச்சுருப்போம் எப்பவுமே, அதில் கட்டி வச்சுட்டு இருந்து அதுக்கப்புறமா அதை நான் சொல்கிறது இந்த மாதிரி அமாவாசை பௌர்ணமி செவ்வாய் வெள்ளி இல்லாதனால அதை கூட கழட்டிடலாம். இப்படி ஃபுல்லாக கூட சில பேருக்கு ஆஃபீஸ் போகிறாங்க, இப்படி ஃபுல்லாக போட்டுக்க முடியல, கழுத்துலேயே ஃபுல்லாக கூட அதை போட முடியலன்னா அந்த செயினில் எண்டில் அதை கட்டி வச்சிருந்து இந்த மாதிரி பண்ணலான்றதுக்கு அது உங்களுக்கு அதை பற்றியும் சொல்லிட்டேன். பிரதோஷம், மாசி மகம், ஹோலி பூரம், காரடையான் நோன்பு, ஷடசீதி புண்ணிய காலம் எல்லாமே சொல்லிட்டேன். அது அந்தந்த டேட்டுக்கு ஏற்ற மாதிரி உங்களுடைய நீங்கள் மனசில் அந்த கடவுளை இந்த விஷயங்களை ஈர்த்து கொள்வதும், உங்களுடைய வாழ்க்கை விஷயங்களை அப்புறமா அந்த விஷயங்களோடு தொடர்பு படுத்தி முதல்ல சும்மா எடுக்கும்போதே சும்மா கும்பிட்றதில்ல. இந்த விஷயங்களை நம்ம சொன்ன விஷயங்களை நம்மளுடைய புராண கதைகள் விஷயங்களை கடவுள் சம்மந்தம் இந்த சீதோஷ்ண நிலைக்கு இந்த மாதத்தில் என்ன தொடர்பு இருக்குன்றதெல்லாம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் அதை பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா அந்த கடவுள்களை நம்ம இருக்கிறோம், நம்ம இருக்கிற இடத்துக்கே நம்ம இழுக்கிறோம். நம்ம அது எவ்வளோ தூரம் நம்ம கூட இழுத்துக்கிறோம், அப்புறமா நம்ம வேண்டுதலை சொல்லும்போது அது வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்கிறேன். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.